அபிராமி அந்தாதியின் முதல் பாடலான உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே என்று அபிராமி பட்டர் அம்பிகையை வர்ணனை செய்து பாடுகிறார். அதிகாலையில் உதயமாகும் சூரியனின் நிறம் சிவப்பு. ஆதித்ய பகவான் அதிகாலையில் விழித்தெழும் போது சிவப்பு நிறத்தில் காட்சியளிப்பான். பட்ட பகலில் அவன் வெளிச்சத்தில் அவன் எங்கே இருக்கிறான் என்பதை நம் கண்ணால் பார்க்கவே முடியாது. உதயமாகும் சமயத்தில் இருக்கும் ஆதித்ய பகவானை தரிசிக்க ஆயிரக்கணக்கானோர் கூடி கிடப்பார்கள். அப்படிப்பட்ட அதிசயமான அழகுடைய அந்த அதிகாலை ஆதித்ய பகவானை தன் உச்சியில் தரித்திருக்கிறாள் அபிராமி அம்பிகை என்று அபிராமி பட்டர் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று சிவப்பு நிறத்தில் உதயமாகும் சூரியனுக்கு நிகராக அவள் உச்சியில் இருக்கும் திலகத்தை ஒப்பிடுகிறார். உச்சி திலகம் கூட சிவப்பு நிறத்தில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறதாம். சிவப்பு நிறத்தில் இருக்கும் மாணிக்கத்திற்கு ஒப்பாக அவளை அழைக்கிறார். மாதுளை மொட்டுக்கள் அகமும் புறமும் சிவப்பாக இருப்பது போல அம்பிகையின் திருமேனியும் சிவப்பாக இருப்பதால் மாதுளம் போது என்று அழைக்கிறார். குங்குமத்தை நீரில் போட்டவுடன் தன் நிறத்தை அந்த நீருக்கு கொடுத்து சிவப்பு நிறமாக காட்சி கொடுக்கும். அம்பிகையின் நிறமும் குங்கும நீரின் நிறம் போலவே இருப்பதால் அம்பிகைக்கு அபிஷேகம் பண்ணப்படும் குங்கும தீர்த்தத்தின் நிறத்தை அம்பிகையின் நிறத்துக்கு ஒப்பாக குறிப்பிடுகிறார் அபிராமி பட்டர். அம்பிகையின் அழகை வர்ணிக்க முயற்சித்த அபிராமி பட்டர் அவளை சிறப்பு நிறத்தில் தரிசித்ததால் சிவப்பு நிறத்தில் இருக்கும் விலை உயர்ந்த மகத்துவமான பொருட்களுக்கு ஒப்பாக அவளை வர்ணனை செய்து பாடுகிறார். செந்தாமரையில் வீற்றிருப்பவளும் மகாவிஷ்ணுவின் திருமார்பில் குடிகொண்டிருப்பவளும் ஆகிய மகாலட்சுமி அன்னையும் வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதி தாயும் அந்த அபிராமி அன்னையை வணங்கி நிற்கிறார்களாம். அம்பிகையின் செந்நிற திருமேனி மின்னலை போல ஒளி வீசிக் கொண்டிருப்பதால் அவளை மின்கொடி என்று அழைக்கிறார். அம்பிகை ஒளியாக இருக்கிறாள். இருளை அகற்ற ஞான ஒளி வீசச் செய்கிறாள். அவள் ஒளியை தரிசிக்கவே கடினமாக இருக்கிறது, ஆனால் அவள் அழகாக இருக்கிறாள் என்று அம்பிகையின் செந்நிற ஒளி வீசும் திருமேனியை அழகாக இந்த பாடலில் வர்ணனை செய்கிறார் அபிராமி பட்டர். நன்றி.